ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ர துண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசினருக்கு இந்த வருடம் புது வருடம் பிறக்கும் போது இரண்டாம் இடத்தில் சூரியன், புதன், சந்திரன், நான்கில் சனி சுக்கிரன், ஐந்தில் ராகு, ஏழாம் இடத்தில் குரு வக்கிரம், ஒன்பதில் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம், லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். விருச்சிக ராசினருக்கு தன வரவுகளில் இருந்து வந்த தாமதம் விலகும். நல்லவர்களின் நட்பும் அறிமுகமும் கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த சில பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். தூர தேச பயணம் தொடர்பான முயற்சிகள் சிலருக்கு கைகூடும். மனதளவில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் அனைத்தும் விலகும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். பொருளாதாரம் தொடர்பான செயல்பாடுகளில் சற்று கவனத்துடன் இருந்து சேமிப்பை மேம்படுத்தலாம். சகோதர வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வழக்குகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணையோடு மனம் விட்டு பேசி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையும். துரித வகை உணவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். மாற்று வைத்திய முறைகளின் மூலம் நீண்ட நாள் இன்னல்கள் குறையும். பயணத்தின் தன்மைகளை அறிந்து மேற்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு புத்திர வழியில் சுப விரயங்கள் உண்டாகும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். தாய் வழி உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும். அரசு தொடர்பான விஷயங்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். எதிர்காலம் சம்பந்தமாக சேமிப்பு தொடர்பான முயற்சிகள் அதிகரிக்கும். சிறு மற்றும் குறுந்தொழிலில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் காணப்படும். மாணவர்களுக்கு பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் ஏற்படும். நல்ல சகவாசம் வேண்டும். திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் எதிர்பார்த்த முடிவுகள் அலைச்சலுக்கு பின்பு கிடைக்கும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் சிலருக்கு சாதகமாக அமையலாம். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டாலே வாழ்க்கையில் முன்னேறலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக மாற்றம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் சில மாற்றங்களும் விரயங்களும் உண்டாகும். தவறி போல சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு தொழில் சார்ந்த துறைகளில் பொறுப்புகளும் அதிகாரங்களும் மேம்படும். விவசாயம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு அரசு சார்ந்த தொடர்புகள் அனைத்தும் நல்லபடியாக கிடைக்கும். புதிய வியூகங்கள் அமைக்கும் போது தகுந்த ஆலோசனை பெற்று முடிவெடுக்க வேண்டும். புதிய தொழில்நுட்ப கருவிகளின் உதவியின் மூலம் புதிய அத்தியாயத்தை உருவாக்குவீர்கள். கலைஞர்களுக்கு தோற்ற பொலிவுகளில் சில மாற்றங்கள் காணப்படும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் பலரின் ஆதரவுகள் கிடைக்கும்.
விகட கவியான சிந்தனைகள் மூலம் பலரின் பாராட்டுகளையும் ஆதரவையும் பெறுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு, சமூகம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு நுட்பமான பேச்சுக்கள் மூலம் சாதகமான சூழ்நிலைகள் வரலாம். வித்தியாசமான சில முயற்சிகளின் மூலம் புதிய மாற்றங்களை உருவாக்குவீர்கள். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கட்சி சார்ந்த பணிகளில் வாரிசுகளை ஈடுபடுத்துவீர்கள். கோவிலுக்கு சென்றால் தாங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்கள். குல தெய்வத்தையும் வழிபடுங்கள். அனைத்து பிரச்சனைகளும் நன்றாக இருக்கும். எப்படியோ 2025ஆம் வருடம் தங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும், வருமானம் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.